ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதங்களில் மேசியாவை காண்போம் என்கிற வரிசையில் இன்றைக்கு நாம் 57வது சங்கீதத்தை சுருக்கமாக தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதமும் சங்கீதக்காரனாகிய தாவீது மிகப்பெரிய நெருக்கடியில் இருந்த பொழுது தேவன் அவருக்கு எவ்வாறு உதவி செய்தார் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு அழகான சங்கீதம். இந்த சங்கீதத்தினுடைய தலைப்பு பாருங்க. தாவீது சவுலுக்கு தப்பி ஓடி கெபியில் ஒதுங்குகையில் தனக்கு நஷ்டம் நேரிடாதபடி அல்தஸ்கேத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க தாவீது பாடி ராகத் தலைவனுக்கு ஒப்புவித்த மிக்தாம் என்னும் சங்கீதம். இந்த சங்கீதத்தில் தாவீது ரொம்ப அருமையான பல விஷயங்களை சொல்லி வச்சிருக்கிறார். இது நம்முடைய மனசுக்கு நெருக்கமாக இருக்க வேண்டிய ஒரு சங்கீதம். நமக்கு விக்கினங்கள் நேரிடுகிற பொழுது, ஆபத்துக்கள் நேரிடுகிற பொழுது நஷ்டம் நம்மை பாதிக்காது என்பதை எடுத்து சொல்லக்கூடிய விதத்தில், நஷ்டம் நேருகிறது போல சூழல் வரும் பொழுது எப்படி நமக்கு தேவன் பாதுகாப்பை தருகிறார் என்பதை உண்மையாய் அறிக்கை செய்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சங்கீதம். இந்த சங்கீதமும் ஒரு சிறிய அளவிலான ஒரு சங்கீதம் தான். 11 வசனங்கள் தான் இந்த சங்கீதத்தில் இருக்கிறது. முதல் 2 வசனங்களில் தன்னுடைய ஜெபத்தை அவர் துவங்குகிறார். எப்படி ஆண்டோர்கிட்ட ஜெபம் பண்ணி ஆரம்பிக்கிறார் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறது. முதல் வசனத்திலேயே எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது, விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன், எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். சங்கீதக்காரன் இந்த இடத்துல ஆண்டவரை குறித்த மிக முக்கியமான சில சத்தியங்களை சொல்லி கொடுக்கிறார். அதில் மொத சத்தியம் என்ன அப்படின்னு கேட்டால், ஆண்டவருடைய செட்டைகளின் மறைவு இவருக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை தரப்போகிறது. அவர் சொல்றாரு, ஆண்டவரே நான் உம்மை அண்டிக் கொள்ளுவேன், உமது செட்டைகளின் நிழலிலே நான் வந்து அடைக்கலம் புகுவேன் அப்படிங்கிறதான வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். எது வரைக்கும்? விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும். என்னை சுற்றிலும் ஆபத்துக்கள் இருக்கிறது, விபரீதங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த விபரீதங்கள், ஆபத்துக்கள், பொல்லாப்புக்கள் இவையெல்லாம் எனக்கு முன்பதாக கடந்து போய் கொண்டிருக்கிறது. இந்த ஃபேஸில் எனக்கான பாதுகாப்பு எங்கே இருக்கிறது அப்படின்னா, உமது செட்டைகளின் மறைவிலே, உமது செட்டைகளின் நிழலிலே எனக்கு பாதுகாப்பு இருக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறார். அது மொதல் விஷயம். என்னுடைய ஆபத்தில் அனுகூலம், எனக்கான பாதுகாப்பு, எனக்கான மறைவு உம்மிடத்தில் இருக்கிறது. அதை முதல்ல சொல்கிறாரு. ரெண்டாவதாக என்ன சொல்கிறார்னா, எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவன். என்ன அற்புதமான ஒரு விசுவாசம் பாருங்க. என் ஆண்டவர் எனக்காக எல்லாம் செய்து முடிப்பார். ஜெபிக்க போகிற ஒவ்வொரு தேவ பிள்ளையினுடைய மனதின் ஆழத்தை தொட வேண்டிய முதல் விஷயம் இதுதான். என் ஆண்டவர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்க போகிறவர். எபிரேயரில் ஒரு அழகான வசனம் இருக்கும். அவரிடத்தில் வருகிறவர்கள் முதல்ல அவர் உண்டு என்பதை நம்பணுமா, தம்மை தேடுகிறவர்களுக்கு பலனளிக்கிறவர் என்பதையும் நம்ப வேண்டுமா. இங்கே இவர் ஜெபத்தில் துவங்கும் போது அதை தான் சொல்றார். ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று சொன்ன அதே வார்த்தையில் அவர் சொல்றாரு, நான் உம்மை நம்பி இருக்கிறேன், உம்முடைய செட்டையின் நிழலில் எனக்கு பாதுகாப்பு இருக்கிறது மட்டுமல்லாமல் எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவன் நீர் இருக்கிறீர். ஆகவே எனக்கு பிரச்சனை வரும்போது, எனக்கு ஆபத்துக்கள் இருக்கும் பொழுது உம்மை நோக்கி கூப்பிடுவதை நான் தெரிந்து கொள்ளுவேன் அப்படிங்கிறாரு தாவீது. இல்லை, மூணாவது வசனத்தில் தனக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை சொல்லக்கூடிய அதே நேரத்தில் தேவன் எனக்கு ஒத்தாசையை அனுப்புவார் அப்படிங்கிற இன்னொரு நம்பிக்கையை அவர் சொல்கிறார். ரொம்ப அழகான வசனம். என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். தேவன் தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். எனக்கு எதிராளி என்னை அப்படியே முழுங்க பார்க்குறான். ஆனால் எனக்கு எதிராளி என்னை விழுங்க பார்க்கிற அதே நேரத்தில் எனக்கும் அவனுக்கும் மேலே இருந்து அவர் வானத்திலிருந்து எனக்கு ஒத்தாசையை அனுப்புகிறவராயிருக்கிறார். என்ன அற்புதமான ஒரு நம்பிக்கை பாருங்க. எனக்கு ஒத்தாசை இருக்கிறது. அப்போ நம்ம இந்த மூன்று வசனங்களில் மூணு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். ஒன்று, ஆபத்து நேரிடுகிற பொழுது நான் அவருடைய செட்டையின் நிழலிலே அடைக்கலம் புகுவேன். இரண்டாவது, எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்க போகிற தேவனை சார்ந்து கொள்ளுவேன். மூன்றாவது, என் எதிராளி என்னை அழிக்க நினைக்கிற பொழுது எனக்கான உதவி பரலோகத்திலிருந்து வருகிறது. இதுதான் இவரை ஜெபிக்க தூண்டுகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். சரி, இப்போ அந்த 57வது சங்கீதத்தில் 4வது வசனத்திலையும் 6வது வசனத்திலையும் இவருக்கு இருக்கிற பிரச்சனையை சொல்றார். ஏற்கனவே 1வது வசனத்தில் விக்கினங்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. 3வது வசனத்தில் என்னுடைய சத்துரு என்னை விழுங்க பார்க்கிறான் அப்படிங்கிறத சொல்றாரு. இப்போ அவருடைய நிலையை 4வது 6வது வசனத்தில் எலாபரேட் பண்றார். 4வது வசனத்தில் என்ன சொல்றார் பாருங்க, என் ஆத்துமா சிங்கங்களின் நடுவிலே இருக்கிறது. அந்த வார்த்தையை கவனிங்க, சிங்கங்கள். அப்புறம் தீயை இறைக்கிற மனுபுத்தருக்குள்ளே கிடக்கிறேன். தீயை இறைக்கிறார்கள். அவங்க பற்கள் ஈட்டிகளும் அம்புகளும், அவங்க நாவு கருக்கான பட்டயமா இருக்கிறது. 6வது வசனம், என் கால்களுக்கு கண்ணியை வைத்திருக்கிறார்கள், என் ஆத்துமா தொய்ந்து போயிற்று. இதுதான் எனக்கு இருக்கிற பிரச்சனை. சிங்கங்கள், தீ, அம்பு, பட்டயம், கண்ணி, குழி, இவ்வளவுக்குள்ள கடந்து போகும்போது எனக்கு சோர்வு வருவது இயல்பு. அதாவது நமக்கு சோர்வு, நமக்கு மனக்கிலேசம், நமக்கு வருத்தம், இதெல்லாம் வர்றது இயல்பு தான். நம்ம சுற்றிலும் நெருக்கடியான சூழல்கள் வரும் பொழுது நம்ம சோர்ந்து போவது இயல்பு தான். ஆனால் அவைகளுக்கு மத்தியில் கிரியை செய்கிற தேவன் இருக்கிறார். இப்போ கர்த்தர் என்ன செய்கிறார் பாருங்க. அதில் பின்பகுதியில் அவர் சொல்றார், 6வது வசனத்தின் பின்பகுதி, எனக்கு முன்பாக குழியை வெட்டி அதன் நடுவிலே விழுந்தார்கள். மனுஷன் தான் வெட்டின குழியில தானே விழுவான் என்று வேதாகமம் சொல்லுகிறது. அப்ப எனக்கு எதிராக தீய எண்ணத்தை நினைத்தவர்கள், எனக்கு தீங்கு நினைத்தவர்கள், அவர்களே அந்த வலையிலும் குழியிலும் விழுந்து போனார்கள் என்று சொல்லி அவர் தன்னுடைய நிலையை சொல்றார். இப்போ மீதமுள்ள பகுதி 5வது வசனத்திலிருந்து 11வது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியில், நான் ஆண்டவரை துதித்து அவரை கீர்த்தனம் பண்ணுவேன் அப்படிங்கிறத சொல்றார். அதாவது எவ்வளவு நெருக்கடியில் சங்கீதக்காரர்கள் இருந்தாலும் தங்களுடைய புலம்பலை வெளிப்படுத்தினா கூட அவங்க முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா தேவனுக்கு நன்றி சொல்லுகிறதோடு கூட தான் அவங்க ஜெபங்கள் நிறைவு செய்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இதைத்தான் பவுல் பிலிப்பியர்ல சொல்லும்போது சொல்றார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பத்தில் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அது என்ன ஸ்தோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பம்? அதான் தேவன் எனக்கு எப்படி பதில் செய்கிறார் என்பதை சொல்லக்கூடியது தான். ஆண்டவர் எனக்கு கடந்த காலங்களில் என் ஜெபத்துக்கு எப்படியெல்லாம் பதில் செய்திருக்கிறார், என்ன எப்படியெல்லாம் நடத்தி இருக்கிறார், அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத குறிக்கிறதான அறிக்கையும் நன்றியும் தான் ஸ்தோத்திரம். அதைத்தான் இங்கே தாவீது செய்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இந்த 5வது வசனத்திலிருந்து 11வது வசனம், இதில் ரொம்ப குறிப்பாக 5வது வசனம் 7 முதல் 11 வரைக்கும் உள்ள வசனங்கள். இந்த வசனங்கள் அப்படியே இன்னொரு சங்கீதத்தில் 108வது சங்கீதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வசனங்கள் அப்படியே வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. சரி, இங்கே நாம் இந்த வசனங்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்த்து நிறைவு செய்ய போகிறோம். 5வது வசனமும் 11வது வசனமும் ஒரே வார்த்தையில் வரக்கூடிய, இப்போ நம்ம ஒரு பாட்டு பாடும் பொழுது அதில் இடையில கோரஸ் வரும் பாருங்க, அந்த மாதிரி ஒரே வார்த்தையாக வருது. 5வது வசனம் 11வது வசனம் சொல்வது, தேவனே வானங்களுக்கு மேலாக உயர்ந்தருளும், உமது மகிமை பூமி அனைத்தின் மேலும் உயர்ந்திருப்பதாக. தேவனே உயர்ந்தருளும், உமது மகிமை பூமி அனைத்தின் மேலும் உயர்ந்திருப்பதாக. தேவன் உயர்ந்தவர் அப்படிங்கிறத அவர் இந்த பகுதியில் அறிக்கையிட்டு சொல்லுகிறதை பார்க்க முடியும். இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னு சொன்னால், சில இடங்களில் பார்த்தீங்கன்னா எழுது, கர்த்தாவே எழுந்தருளும், நீர் எழுந்தருளி என் சத்துரு அகன்று போக உதவி செய்யும் அப்படிங்கிறதான ஒரு அடிப்படையில் இவர் ஆண்டவரிடத்துல இந்த ஜெபத்தை ஏறெடுக்க, ஏற்கனவே ஒரு ஜெபம் பண்ணார், எனக்கு இறங்கும் அப்படின்னு ஒரு ஜெபம் பண்ணார். இப்போ தேவனே உயர்ந்தருளும் அப்படின்னு ஒரு ஜெபத்தை அவர் பண்றாரு. பண்ணிட்டு 7வது வசனத்திலிருந்து அவர் மறுபடியும் கர்த்தரை நான் எதற்காக துதிக்க போகிறேங்கிறத சொல்றார். என் இருதயம் ஆயத்தமாக இருக்கிறது, நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன், என் மகிமையே விழி, வீணையே சுரமண்டலமே விழியுங்கள், அதிகாலையில் விழித்து கொள்ளுவேன். வேற வார்த்தையில் சொல்லுவோன்னா, நான் அதிகாலையில் ஆயத்தத்தோடு என் அன்பரை அகமகிழ்வோடு கூட துதித்து மகிமைப்படுத்துவேன். ஆண்டவரே, ஜனங்களுக்குள்ளே உம்மை துதிப்பேன், ஜாதிகளுக்குள்ளே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். உமது கிருபை வானபரியந்தமும் உமது சத்தியம் மேக மண்டலங்கள் பரியந்தமும் எட்டுகிறது. நம்முடைய தலைப்பு சங்கீதத்தில் மேசியாவை காண்போம் அப்படிங்கிறது.
இந்த 10வது 11வது வசனத்தில் மூன்று வார்த்தைகளை நீங்கள் கவனிக்கணும்னு நினைக்கிறேன். கிருபை, சத்தியம், மகிமை. நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? இந்த மூன்றும் ஒரு சேர பெற்றவர் தான் இயேசு கிறிஸ்து. யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில், அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அதே 1:16 சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லோரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். இயேசு கிறிஸ்து அவர் கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் நமக்குள் வாசம் பண்ணுகிறதால், அவர் நம்முடைய மகிமையின் நம்பிக்கையாய் நம்மோடு இருக்கிறதுனால் நாமும் சங்கீதக்காரன் தாவீதோடு கூட இணைந்து கர்த்தரை மகிமைப்படுத்த முடியும். நாமும் சொல்ல முடியும், அவருடைய செட்டைகளின் நிழலில் எனக்கு பாதுகாப்பு இருக்கிறது, எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்க போகிற கர்த்தர் என்னோடு இருக்கிறார், நான் அவரை சார்ந்து கொள்ளுவேன், எனக்கான ஒத்தாசை பரலோகத்திலிருந்து எனக்கு வருகிறது என்று நாமும் தைரியமாய் சொல்லி சங்கீதக்காரனை போல கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். விக்கினங்கள் உங்களுக்கு இருக்கிறதா? ஆபத்துக்களால் சோர்ந்து போகிறீர்களா? தைரியப்படுங்கள். ஏனென்று சொன்னால் அவைகளில் நீங்கள் சேதம் அடையாதபடிக்கு, நஷ்டப்பட்டு போகாதபடிக்கு உங்களை பாதுகாக்கிற தேவனாகிய கர்த்தர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். God bless you.